ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஜானு ஜாஸ்மின் ரெண்டு பேருமே நல்ல ஒரு தோழிகள். இரண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பெரிய வேறுபாடு என்ன அப்படின்னா, ஜாஸ்மின் எப்போதுமே எல்லாவற்றிற்குமே கர்த்தரை சார்ந்து கொள்ளுவா. ஆனால் ஜானு அப்படி கிடையாது. எப்பமாச்சும் ரொம்ப கஷ்டம் வரும்போது இயேசுவேன்னு போய் தேடுவா. அப்பவும் இயேசு அவளுக்கு பதில் கொடுப்பார் தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஜாஸ்மின் எல்லாவற்றையும் மறந்து தன்னுடைய வாழ்க்கையை மொத்தமாக கர்த்தருக்கு அர்ப்பணித்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தா. இப்படி இருக்கும்போது ஜானு உலகத்தின் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு நாளுக்கு நாள் அவளுடைய உடம்பு இற்று போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே பலவீனப்பட ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த ஜாஸ்மின் சொன்னா, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ சோர்வாக காணப்படுற, எதுவும் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, எதுவும் பிரச்சனையா உடம்புக்கு அப்படின்னு கேட்டதும் ஜானு சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய குடும்பத்தின் காரியங்களை யோசிக்கும் போது நாளைக்கு இனிமே என்ன நடக்க போகுது, என்னுடைய காரியம் ஜெயமாக இருக்குமா, என் வாழ்க்கை நல்ல விதமாக சிறப்பாக முடியுமான்னு தெரியல, இதுக்கு மேலே எங்களால் வாழ்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை, இனிமே நாங்கள் கடன்பட்டு தீர்ந்து எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நாங்கள் எல்லாரும் எங்களை உயிரையே நாங்கள் மாய்த்து கொள்ளலான்னு இருக்கோம்னு சொன்னதும் ஜாஸ்மின் ரொம்பவே ஆடி போயிட்டா. என்ன ஜானு இப்படி சொல்கிற, நீ அநேக காரியங்களை குறிச்சிட்டு கலங்கி சோர்ந்து போயிருக்கிறன்னு நினைக்கிறேன். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தான் சொல்லுதே, நாம் சோர்ந்து போனாலும் அவர் பலன் கொடுப்பாருன்னு. ஆனால் நீ ஏன் இப்படி ஒரு சக்தியுமே இல்லைன்னு சொல்லி இப்படி அங்கலாய்த்துக்கிட்டு இருக்கிற? இயேசு கிறிஸ்து நம்மளுடைய எல்லா சத்துவத்தையும் பெருக பண்ணுகிறவராக இருக்கிறாரு. நீ இப்படி அழுறதை பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு வேதனையாக இருக்குன்னு சொன்னதும் ஜானு சொன்னா, என் வாழ்க்கையில் எல்லாமே நிறையா அளவுக்கு மீறின கடன், அதை அடைக்க போய் ஒவ்வொரு கடனாக வாங்கி இப்போ மேற்கொண்டு அதிகமாக ரூபாய் இல்லை, இனிமேல் நாங்கள் என்ன செய்ய முடியும், நாங்கள் எல்லாரும் உயிரை விட்டு தானே ஆகணும், இல்லாட்டினா எல்லாரும் கடன்காரங்களாம் வந்து தொண்டையை நெரிச்சு இனிமே என்ன இருக்குன்னு தெரில எங்கள் உயிரை தவிர அப்படின்னு சொல்லி அழுதா. ஜாஸ்மின் திரும்ப சொன்னா, உன்னோட வாழ்வில் சோர்வுக்கெல்லாம் நீ இடம் கொடுக்கவே கூடாது. சோர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய சமாதானத்தை முதல்ல குறைச்சிரும். சோர்வான நேரத்துலலாம் நாம் தேவனை நம்ம பலப்படுத்துகிறவர் அப்படின்னு நம்ம நினைவில் கொள்ளணும்.
அவர் தான் உன்னை பலப்படுத்தி நீ சோர்ந்து போயிருக்கிற காரியத்தை உனக்கு ஜெயமா மாற்றுவார். நீ நம்புறது கர்த்தரால உனக்கு வாய்க்கும். நீ ஏன் இப்படி கலங்கி போய் நிற்கிற? அவர்கிட்ட ஏன் நீ சொல்லலை? அவரை நீ நம்பு. இந்த காரியத்திலேயாவது நம்பேன், கர்த்தர் கண்டிப்பா உனக்கு பலன் தருவார். எல்லாவற்றையும் காரியங்களை ஜெயமா மாற்றி கொடுக்க முடியும் அவரால் அப்படின்னு சொன்னதும் ஜானு ஜாஸ்மின் ரெண்டு பேரும் போய் ஆலயத்தில் போய் முழங்கால் படியிட்டு கை கோர்த்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜானுடைய இருதயம் கொஞ்சம் கொஞ்சமாக சத்துவம் இல்லாமல் இருக்கும்போது கர்த்தர் சத்துவத்தை அவளுடைய இருதயத்தில் பெருக செய்தார். கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய சோர்வு அவளை விட்டு நீங்கிறத அவர் அழகா உணர ஆரம்பிச்சா. இதை கேட்டுட்டு ஜானு சொன்னா, ஜாஸ்மின் ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இயேசு எனக்கு நல்ல விதமான ஒரு ஆசீர்வாதமாக மாற்றுவார். என் காரியங்கள் ஜெயமாக முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி எழுந்து போனாங்க. கொஞ்ச நாட்களுக்குள்ள அதாக ஜானு திரும்ப வரும்போது அழகா நல்ல விதமாக புஷ்டியும் பசுமையுமா இருந்தா. அப்போ ஜாஸ்மின் சொன்னா, என்ன இயேசு கிறிஸ்து உன்னுடைய வாழ்வில நல்ல விதமாக அற்புதம் செய்தாரா அப்படின்னு சொன்னதும் ஜானு சொன்னா, கண்டிப்பா அவர் நம்மளை கைவிடாத நல்ல தெய்வன். அவர் தான் இப்போ என்னை காப்பாற்றி கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. எல்லா கடனும் நீங்கி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இயேசுவுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்லி திரும்பியும் அவளுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து திரும்ப ஆலயத்துக்கு போய் நன்றி சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? நாமளும் இப்போ எதுக்கோ எதை குறிச்சோ சோர்ந்து போயிட்டுருக்கிறோமா? அவர் நமக்கு பலன் கொடுப்பார். சத்துவமே இல்லை, இதுக்கு மேலே நான் எப்படி வாழ போறேன்னு தெரியலையேன்னு சொல்லி அங்கலாய்த்துட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் சத்துவத்தை பெருக செய்ய பண்ணுவார். எது குறிச்சும் கலங்கவோ பயப்படவும் வேண்டாம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.